நம்ம முதலாளி நான் வந்து பர்ருக்கு போகிறேன், ஜாமானுங்களை ஃபுல்லாக வண்டியை உள்ளே ஏற்றி ஜாமானெல்லாம் எல்லாத்தையும் ஏற்றி வச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னாப்புல. அதுக்கப்புறம் நம்ம ஸ்டோர் ரூமை திறந்து உள்ளுக்குள்ளே பர்ருக்குள்ளே சாமான்கள் இதெல்லாம் இந்த அருக்கு பற்றிலா இது ஃபுல்லாக நம்ம வந்து பாலைவனத்துக்கு போய் தங்குறதுக்குன்னு உள்ள பொருட்கள், கேஸு, அடுப்பு, இந்த இது மர்க்கா, இந்த ஃபர்சா எல்லாம் இந்த பொருட்கள் எல்லாமே பர்ருக்குள்ளே சாமான்கள் எல்லாத்தையும் வண்டியில் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வண்டியில் தண்ணி பிடிக்க சொன்னாப்புல. தண்ணியும் பிடிச்சிட்டு பைப்பை திறந்து இது வந்து 80 லிட்டருக்கிட்ட வரும் இந்த தண்ணி. அங்கே பாத்திரம் கழுவ, சாமான் கழுவ, இல்லை கோழிகள் கழுவ, இந்த மாதிரி யூஸுக்கு இந்த தண்ணி. குடிக்கிறதுக்கு வந்து அவங்க தனியாக இதில் கேனில், வாட்டர் கேனில் வந்து வாங்கிட்டு போயிடுவாங்க இங்கே குடிக்கிறதுக்கு மட்டும். அதுக்கப்புறம் இதை நிறச்சிட்டு அதுக்கப்புறம் ஜாமான் எல்லாத்தையும் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா கொஞ்ச நேரத்தில் முதலாளி வந்தாப்புல. எல்லா சாமான்களும் இருக்கும் ஃபுல்லாக. சமைக்கிறதுலேருந்து மசாலா பொருட்கள், டீ, அடுப்பு, விறகு முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். ஃபுல்லாக பாத்திரம் கழுவுக்குள்ளது, அலுமினியம் ஃபைலு, இது ஃபுல்லாக மசாலா சாமான், டீ, இது எல்லாம் இந்த இருக்கும். அப்புறம் விறகு, இது வந்து இவரோட பொறுப்பில் 2 பாக்கெட் விறகு எடுத்து வச்சுனாப்புல, எடுத்து வச்சாச்சு. அவங்க இப்போ ஃப்ரெண்ட்ஸும் கொண்டு வருவாங்க. இது வந்து ஃப்ரிட்ஜு இருக்குது, ஃப்ரிட்ஜு, சின்ன ஃப்ரிட்ஜு எல்லாத்தையும் ஏற்றி மொத்தமாக வச்சு வண்டியில் அடைச்சாச்சு. ஆமாம், வணக்கம் மக்களே. இப்போ கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி அந்த வீடியோவில் முன்னாடி ஃப்ரெண்டில் பார்த்துருப்பிய, இந்த சாமான், தட்டு முட்டு, சின்ன ஃப்ரிட்ஜு, அதுக்கப்புறம் நிறையா அந்த மேட்டு கீட்டு எல்லாம் பார்த்துருப்பிய. இப்போ என்ன அப்படின்னா, நம்ம முதலாளி வந்து இங்கே கிளம்புறாப்புல. எங்கேன்னா பாலைவனம் பக்கம் கிளம்புறாப்புல. குளிர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுல, அதனால் இப்போ பாலைவனத்துக்கு கிளம்பி போயிட்டு ஒரு சில நேரத்துக்கு ஒரு நாள், 2 நாள், ஒரு நாள் வந்துடுவாப்புல, இல்லைன்னா 2 நாள் வந்துடுவாப்புல. இப்படி இருக்குது நிலவரம். இங்கே எப்படின்னா ஒரு 2 விதம் இருக்குது இங்கே பாலைவனத்துக்கு போகிறது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு 4 பேர் இல்லை 5 பேர் இல்லை 6 பேர், எத்தனை பேர் சேர்றாங்களோ அப்போ சேர்ந்து மொத்தமாக சேர்ந்து இங்கே ரியாத்லேருந்து ஒரு அவுட்டரில் வந்து ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி போனீங்கனாவே எல்லாம் பாலைவனம் ஃபுல்லாக எல்லாம் கல் மண்ணாக தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த இடத்த ஒரு செட் பண்ணி ரெடி பண்ணி சுற்றி வரைக்கும் வேலி போட முடிஞ்சால் போடுவாங்க, இல்லைன்னா போட மாட்டாங்க. போயிட்டு ஒரு கண்டெய்னர் செட் பண்ணுவாங்க. கண்டெய்னரு இல்லை வந்து உங்களுக்கு கைமா செட்டப்பு, அதாவது டென்ட்டு போட்டு உள்ளுக்குள்ளே வந்து நல்லா சோபா, ஏசி, அதுக்கப்புறம் மற்ற விஷயங்கள் இந்த மாதிரி எல்லாம் வைக்கிறதெல்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் எப்படின்னா, அப்புறம் வந்து தனியாக பாத்ரூம்க்கு வந்து பாத்ரூம் செட்டப்புக்கு சின்ன கண்டெய்னர்லாம் வச்சுருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம அங்கே வந்து எப்படின்னா சமையல் செட்டு, சமையலுக்கு தக்கன அதுவும் அதே மாதிரி செட் பண்ணி இப்படி 3-4 டென்ட்டு கூடாரம் அந்த மாதிரிலாம் போட்டிருப்பாங்க. அது எப்படின்னா இடம் வந்து ஃப்ரீ. இப்போ நீங்கள் தள்ளி போறீங்க, போய் நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச இடத்துல நீங்கள் போட்டுக்கிறலாம். டென்ட்டு போட்டு நீங்கள் வந்து இருந்துக்கிறலாம். இது வந்து எப்படின்னா பெர்மனெண்ட்டு, போய் பெர்மனெண்ட்டாக வந்து நீங்கள் தங்குற மாதிரி இருக்கலாம். தங்குற மாதிரி இது உள்ள முறை. அங்கே இதில் ஒரு விஷயம் என்னென்னா, அதை வந்து பாதுகாக்கணும் பார்த்தீங்களா? அதை பாதுகாக்கிறதுக்காக வேண்டி ஒரு லேபர் வந்து போட்டிருப்பாங்க. அவருக்கு வேலை என்ன அப்படின்னா அங்கே தான் இருக்கணும், வேறு எங்கேயும் போக முடியாது. இப்போ இதில் இப்போ வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை ஆயிடுச்சுன்னு வைங்களேன். இப்போ மொத்தமாக 5-6 பேர் கஃபீல் இருக்காங்க அப்படின்னா எல்லோரும் மொத்தமாக சேர்ந்து அங்கே போய் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணி சாப்பாடு சமைச்சு சமைச்சு எல்லாம் காவா சாயா டீ எல்லாம் குடிச்சிட்டு அப்படியே சமைச்சு சமைச்சிட்டு அப்புறம் தூங்கிட்டு அப்புறம் அடுத்த நாள் காலையில் அவங்க வந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுவாங்க. அந்த அவர் இருக்காப்புல பார்த்தீங்களா, அங்கே உங்கள் பாதுகாப்புக்காக இருக்காப்புல, அவருக்கு வேலை என்ன இருக்குன்னா காஃபி காவா சாயா போடுறது, இப்போ சமையல் பண்ணும்போது க்ளீன் பண்ணி கொடுக்குறது, இந்த மாதிரி வேலைகள்லாம் அந்த ஆள் பண்ணுவாப்புல. வேலையெல்லாம் பெருசாக இருக்காது. இங்கேருந்து கஃபில் ஆள் போனால் அவருக்கு வேலை, அப்படி ஆள் போகலை அப்படின்னா அவர் பாட்டில் அவர் சமைச்சிட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே தூங்க வேண்டியதுதான். இதில் வந்து எப்படின்னா இப்போ அவர் இருக்காப்புல, அவர் வந்து இப்போ அந்த 5 பேர் சேர்ந்து அந்த ஆளை எடுத்து வச்சுருக்காங்கன்னா இந்த 5 பேரில் யாராவது ஒரு ஆளோட ஐடியில் வந்து அவர் இருப்பாப்புல பொறுப்பில். சம்பளம் எப்படி அப்படின்னா மாதத்துக்கு ஒரு ஆள், இந்த மாதம் நான் கொடுக்குறேன்னா அடுத்த மாதம் இன்னொரு ஆள், அப்படி. அதே மாதிரி இப்போது அந்த அங்கே இருக்காப்புல, தனியாக இருக்காப்புல அந்த ஒரு லேபரு, அவருக்கு வந்து சாப்பாடு செலவு எல்லாமே வந்து கஃபீலோட செலவு தான். கஃபீலோட செலவுனா ஒவ்வொரு ஆள் அந்த ஒவ்வொரு மாதத்துக்கு ஒவ்வொரு ஆள் பொறுப்பு. அரிசி, பருப்பு, எண்ணெய், அந்த காய்கறி, கோழி எல்லாமே அவரோட பொறுப்பு. அதே மாதிரி இங்கேருந்து அவங்க போகிறாங்கல்ல, சமையலுக்கு கொண்டு போகிறாங்கல்ல, அது எல்லாமே அது வந்து இவங்களுக்குள்ள இந்த 5 பேருக்குள்ள இந்த மாதம் நான் வாங்கிக்கிறேன், அது அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இந்த மாதம் நான் வாங்கிக்கிறேன், என்ன கோழி வேணுமா கோழி, ஆடு வேணுமா ஆடு, இல்லை வேறு என்ன ஜாமான் வேணுமோ நான் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு அந்த மாதிரி செட்டப்பில் வந்து இங்கே போய் நல்லா இது பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் இப்போ அங்கே போய் அங்கே பர்மனெண்ட்டாக இருக்கனால உங்களுக்கு வந்து வாட்டர் டேங்க் வந்து ரெடிமேட் வாட்டர் டேங்க்லாம் இருக்கும். அதெல்லாம் செட் பண்ணி லாரி வரும். இங்கே நீங்கள் உங்களுக்கு தண்ணி வேணும் அப்படின்னா லாரி வரும், வந்து உங்களுக்கு தண்ணி எல்லாம் தண்ணியெல்லாம் ஏற்றிட்டு போயிடுவாங்க, காசை கொடுத்துட வேண்டியது. அதுக்கப்புறம் உங்களுக்கு கரண்ட் வசதிக்கு வந்து கரண்ட் இருக்காது கண்டிப்பாக. ஏன்னா உங்களுக்கு அவுட்ருக்கு போனால் கரண்ட் இருக்காதுல்ல. ஒரு சில பேர் எப்படின்னா ஜென்ரேட் வச்சுக்கிருவாங்க. ஜென்ரேட் வச்சு அதை ரெடி பண்ணி ஓட்டி கரண்ட் எடுத்து அதில் ஃப்ரிட்ஜு, மற்றபடி எல்லா லைட்ஸு, அப்புறம் ஏசி, இதெல்லாம். இது வந்து எப்படின்னா குளிர்காலத்துலேயும் யூஸ் ஆகும், உங்களுக்கு வந்து வெயில் காலத்துலேயும் யூஸ் ஆகும். உங்களுக்கு வெயில் காலத்தில் எப்படின்னா ஏசி, அதனால உங்களுக்கு ஜென்ரேட்ரு. அதில் வந்து எப்படின்னா ஒரு சில பேர் ஜென்ரேட்டர் வச்சுருப்பாங்க, ஒரு சில பேர் வந்து எப்படின்னா சோலாரு. இப்போ என்ன என் வீட்டு ரூம், என் ரூம் பக்கத்தில் ஒரு ஆள் இருக்காப்புல. அவரோட கைமா வந்து இங்கேருந்து ஒரு 100 கிலோமீட்டர் இருக்கும். அங்கே எப்படின்னா சோலார் தான் ஃபுல்லாக செட்டப்பு. ஃபுல்லாக ஒரு நிறையா சோலார் பேனல் போட்டிருக்காப்புல. அதை நான் ஒரு நாளைக்கு போனால் எடுக்கிறேன், எடுத்து உங்களுக்கு வீடியோ போடுறேன். நிறையா சோலார் சேனல் போட்டிருக்காப்புல. போட்டுட்டு கீழே வந்து உங்களுக்கு பேட்ரி, உங்களுக்கு கரண்ட்டை எடுத்து ஸ்டோரேஜ் பண்ணி உங்களுக்கு வந்து ஃப்ரிட்ஜு, ஏசி எல்லாமே ஓடும். அவ்வளோ பேட்ரி செட் பண்ணி அவ்வளோ அப்படி பக்காவாக ரெடி பண்ணியிருக்காப்புல. அதுக்கப்புறம் அதை எல்லாத்தையும் பாதுகாக்கிறது தான் அந்த ஒரு ஆள். இதில் ஒரு விஷயம் எப்படி என்னன்னா, இப்போ இந்த ஒரு 5-6 பேர் ஃபேமிலி இருக்காங்கல்ல, அந்த ஃப்ரெண்ட்ஸு, இப்போ அவங்க வந்து ஃபேமிலியாக போகணும் அப்படின்னா அவங்க வந்து சொல்லிடுவாங்க, இன்றைக்கி வந்து நான் ஃபேமிலியோடு போகிறேன்ப்பா அப்படின்னோம்னா, அப்போ அவங்க மற்றவங்கெல்லாம் நின்றுவாங்க. இவங்க வந்து ஃபேமிலியாக போய் வீட்டில் பசங்க எல்லாத்தையும் கூப்பிட்டு கொண்டு போய் அங்கே போய் ஜாலியாக இருந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு விளையாண்டு அதுக்கப்புறம் அவங்க திருப்பி வருவாங்க. அப்புறம் வந்து நியூஸ் போயிடும் உங்களுக்கு, இன்றைக்கி யார் போகிறா, நாளைக்கு யார் போகிறா, ஒவ்வொரு நாள் மேக்ஸிமம் அதிகமாக லீவில் போவாங்க. அப்படி இல்லைன்னா ரொம்ப இங்கே வந்து எப்படின்னா ஒரு அழுத்தத்துலேயே இருப்பாங்க. வேலை வீடு வேலை வீடு இப்படியே தான் இருப்பாங்க. அப்போ உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படின்னா வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கிளம்பி இங்கேருந்து லாங்கில் போய் அங்கே போய் இருந்து காவா சாயை குடிச்சிட்டு அப்படியே கொஞ்சம் அமைதியாக அங்கே போனால் அவங்களுக்கு நல்லா அமைதியாக இருக்கும். நல்லா என்ன சொல்கிறது, வண்டி சத்தம் எதுவும் இரைச்சல் எதுவும் இருக்காது, ஜாலியாக இருக்கலாம். நீங்கள் போக வேண்டியது காஃபி காவா சாயை போட வேண்டியது, குடிக்க வேண்டியது, முடிஞ்சால் டிவி பார்க்க வேண்டியது. டிவி அங்கே நெட்ஒர்க்லாம் கிடைக்கும், ஆனால் கரண்ட் மட்டும் இருக்காது. ஆமாம். அது போக இதில் இப்போ அடுத்து ஒரு என்ன விஷயம் அப்படின்னா, இப்போ ஹவுஸ் டிரைவர் இருக்கோம், இப்போ நாங்கள்லாம் இங்கே இருக்கோம் அப்படின்னா, இப்போ நாங்கள் வெளில வர்றோம், ஆளை 4 பேரை பார்க்குறோம், ஃப்ரெண்ட்ஸுகளை பார்க்குறோம், பண்ணுறோம். நமக்கு ஒரு மைண்ட் வித்தியாசமாக இருக்குது, நம்ம வண்டியில் டிரைவ் பண்ணி போகிறோம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் அந்த கைமா அந்த டென்ட்டில் வந்து ஒருத்தர் பாதுகாப்பு இருக்கா பற்றிலா, அவருக்கு வந்து என்ன சொல்கிறதுனா ரொம்ப போர் அடிக்கும். நாங்கள் போகும்போதெல்லாம் ஒரு அந்த என் வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு அரபிக்காரர் வச்சுருக்காப்புல, நான் போயிருக்கேன். அவர் வந்து நேபாள்காரர். அவருக்கு எப்படின்னா வெளியில் வந்து என்ன சொல்கிறது, வெளில வந்தால் சுற்றி வரைக்கும் வெறும் மணல் தான், மணல் இந்த கல் மண் இந்த மாதிரி தான் இருக்கும், யாரையும் பார்க்கவே முடியாது. அவர் மட்டும் தான் தனியாக இருப்பார். இவர் எமர்ஜென்சி அப்படின்னா கூட இப்போ கஃபிலுக்கு ஃபோன் பண்ணி வர்றதுக்குள்ளே எப்படி பார்த்தாலும் ஒரு மணி நேரம் ஆயிரும், ஒரு மணி நேரத்துக்கு கூட ஆயிரும் எமர்ஜென்சினா கூட. பக்கத்தில் சுற்றி வரைக்கும் ஒரு 40-50 கிலோமீட்டருக்கு எதுவுமே இருக்காது. ரெண்டாவது ஒரு 20-30 கிலோமீட்டர் தள்ளி இல்லை ரொம்ப தூரத்தில் ஒரு ஆட்டு பண்ணை, ஆட்டு வச்சு வளர்ப்பாங்க, சுடானிகள்லாம் இருப்பாங்க, ஆடு ஒட்டகம் இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப அது ரொம்ப ரொம்ப தூரமாக தள்ளி தள்ளி இருக்கும். டென்ட்டு போட்டு அவங்க இருப்பாங்க. அவங்களுக்கும் இதே நிலமை தான்.
அவங்களுக்குலாம் ஆடுகள் பார்க்குறதுலேயே கொஞ்சம் அதுலேயாவது பிஸியாகி போயிடும். ஆனால் இவங்க இங்கே இந்த இதில் கைமால இருக்க ஆளுக்கு இவங்க இங்கேருந்து கஃபீல் போனால் தான் வேலை, அப்படி இல்லைன்னா ரூம்லேயே இருக்க வேண்டியது தான். ரூம்லேயே இருந்துட்டு ஏதாவது நெட்டும் அவ்வளோக்கு இதாக கிடைக்காது. விட்டு விட்டு ரொம்ப ஸ்பீடாலாம் இருக்காதுல்ல, இல்லை டிவியும் இருக்காது, மொபைல் மட்டும்தான். வீட்டுக்கு ஃபோன் பண்ண வேண்டியது, இருக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, சமைக்க வேண்டியது, இப்படி தான். ஏன்னா பக்கத்தில் வந்து உங்களுக்கு இப்போ யாரும் பேசுறதுக்கு கொள்றதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது அதே மாதிரி இப்போ அவர் இப்போ அங்கேருந்து ஜாமான் இப்போ ஏதோ பணம் அனுப்பணும் அப்படின்னா கூட கஃபீலுக்கு ஃபோன் பண்ணி அவங்க அந்த 5-6 பேரில் இருக்கவங்கள யாராவது ஒரு டிரைவர் வந்து அனுப்புவாங்க. இந்த மாதிரி என் டிரைவர் வர்றான், நீ வந்து வண்டியில் ஏறி உனக்கு இப்போ எங்கே பார்த்தா போகணுமா, எங்கே போறியோ போயிட்டு ஜாமான் உனக்கு ஏதாவது தேவைன்னா வாங்கிட்டு நீ வந்துரு அப்படின்னு. அந்த மாதிரி என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு வரலாம், அப்படி தான் இருக்கும். மற்றபடி என்ன சொல்கிறது, ரொம்ப இப்போ நாங்கள்லாம் இங்கே இப்போ ஜாலியாக இருக்கிற மாதிரிலாம் இருக்கவே முடியாது. கொஞ்சம் ரொம்ப ஒரு மன அழுத்தமாக தான் இருக்கும். ஆனால் சம்பளமும் ரொம்ப கம்மி. சாப்பாடு வந்து கொடுத்துருவாங்க, அரிசி செலவு ஜாமான் இதுகெல்லாம் அவங்க கொடுத்துருவாங்க. இப்போ ஒரு சம்பளம் அப்படின்னா 1200 ரியாலு இவ்வளோ தான் இருக்கும். 1200, 1500, 500 கூட அதிகம் தான், 1500 கூட. ஏன்னா வேலை இல்லைல்ல, 1000 இப்படி கூட இருக்கும். ஏன்னா அவங்க பேசுகிறது என்னென்னா, உனக்கு வேலை இல்லை, நாங்கள் வந்தால் தான் வேலை, உனக்கு என்ன அதிக சம்பளம், இந்த மாதிரி தான் போகும். மேக்ஸிமம் வந்து இந்த பங்களாதேஷ்காரங்க, அதுக்கப்புறம் நான் பார்த்தது நேபாள். ஆனால் நம்ம இந்தியாவிலேருந்து உள்ள ஆளுகள் வந்து போகிறது ரொம்ப கம்மி. ஏன்னா கொஞ்சம் ஓரளவுக்கு விவரமான ஆளுகள் போக மாட்டாங்கல்ல. மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்க தான் அந்த ஆட்டு பண்ணை, ஒட்டகை பண்ணை இதில் போய் மாட்டிக்கிட்டு தெரியாமல் போய் இது பண்ணுறது. மேக்ஸிமம் வந்து இந்த பங்களாதேஷ்காரங்க, அந்த பங்களாதேஷ்காவில் சேர்ந்தவங்க, இவங்க படிக்காதவங்க அப்படி தான் வருவாங்க. அன்றைக்கி ஏன்னா அவங்களுக்குலாம் சம்பளம் ரொம்ப கம்மியாக, 1000 ரியால் கொடுத்தா கூட வந்து அவங்களாம் வேலை பார்க்க ரெடி. நம்ம இந்தியாவிலேருந்து வர்றது மேக்ஸிமம் ரொம்ப கம்மி. அதிகமாக போனால் அந்த யூபி இங்கிட்டிருந்து படிக்காதவங்க வந்து வருவாங்க. அதுபோக அங்கே பார்த்தீங்கன்னா இந்த பாம்பு ஊர் பற்றிலாம் நம்ம ஊர் மாதிரிலாம் பாம்புலாம் இருக்காது. அங்கே உள்ள பாம்பு வித்தியாசமாக இருக்கும். அதே மாதிரி தேள், விஷத்தேள், பாம்பு இதுகெல்லாம் போட்டுச்சுன்னா உடனே சோலி முடிஞ்சிச்சு. பக்கத்தில் எமர்ஜென்சிக்கு ஒரு பக்கத்தில் எதுவுமே இருக்காதுல்ல. இப்போ கொத்துச்சு, எப்பா ஃபோன் பண்ணி வாங்கப்பா பாம்பு கொத்தி பிடிச்சின்னு சொல்கிறதுக்குள்ள சொல்லி நீ வச்சுட்டு வர்றதுக்குள்ளே உங்களுக்கு சோலி முடிஞ்சிடும், வேறு வழி இல்லை. அந்த மாதிரி தான் நிலைமைகள்லாம் இங்கே இருக்குது. அதே மாதிரி குளிர் பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ நாங்கள் இங்கே இருக்கோம் அப்படின்னா, இப்போ நமக்கு வந்து இப்போ இங்கே குளிர் பயங்கரமாக அடித்தாலுமே உங்களுக்கு வந்து இந்த வாகன புகை, கட்டட நெருக்கம், ஒரு இந்த வெளிச்சம், லைட்டு, இது கொஞ்சம் நல்லா ஓரளவுக்கு பெருசாக நமக்கு அதிகமான குளிர் இருந்தாலுமே ஓரளவுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்க மாதிரி தெரியும். ஆனால் நம்ம அவுட்ருக்கு போயிட்டோம்னு வைங்க, 2 மடங்கு 3 மடங்கு இருக்கும் குளிர். ஒரு ட்ரிப்லாம் நான் ஒரு 100 கிலோமீட்டர் தள்ளி போயாச்சு, எங்கள் முதலாளி மகனை கூப்பிட்டு போயிட்டாங்க. அங்கே ஜாக்கெட்லாம் போட்டாலுமே ஏதாவது ஒரு மரசில் போய் நின்றா தான் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. அவ்வளோ குளிர், சரியான குளிர், அந்த மாதிரி இருக்கும்.
ரொம்ப பயங்கரமான குளிராக இருக்கும். ஆனால் இவங்க இப்போ அங்கே இருக்கிற ஆள் எப்படின்னா ரூமுக்குள்ளேயே உட்காந்துருவாப்புல. குளிர் வந்து ரொம்ப அதிகமான குளிர்னா ரூமுக்குள்ளேயே பூட்டிட்டு உள்ளே உட்காரணும், வெளியில் வர முடியாது. வெளியில் வந்தால் குளிர். அதே மாதிரி வெயில் காலத்துலேயும் இப்படி தான் அனல் பறக்கும், ஏசி ஓடிக்கிட்டே தான் இருக்கும், ஒன்றை மாதிரி தான் இருக்கும். வெளியில் வந்தோம்னா வெக்கைனா வெக்க, அது இந்த குளிர் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் அங்கே வெயிலும். அந்த அளவுக்கு வெறும் மண் தரை தான். உங்களுக்கு ஒரு எந்த ஒரு செடி கொடி எதுவும் மரமும் இருக்காது. அப்படிங்கும்போது பயங்கரமாக இருக்கும். இதெல்லாம் நமக்கு நான் என்ன சொல்கிறது, நான் குளிருக்கும் போய் பார்த்துருக்கேன், வெயிலுக்கும் போய் பார்த்துருக்கேன். ஆனால் என்ன வீடியோ எடுக்க முடியல. இனிமே அடுத்து வருங்காலங்களில் வந்து உங்களுக்கு என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுத்து போடுறேன் மக்களே. ஆமாம், ஓகே, இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம வந்து சந்திப்போம். ஆமாம், இப்போ நம்ம முதலாளி போனது எப்படின்னா, அந்த டென்ட்டு போட்டு செட் பண்ணியிருப்பாங்கள்ல, அந்த மாதிரி போகல நம்ம முதலாளி. நம்ம முதலாளி இப்போ ஃப்ரிட்ஜில் எடுத்துகிட்டு போயிருக்காப்புல, சின்ன ஃப்ரிட்ஜு. எப்படி பார்த்தாலும் ஒரு 2 நாள் 3 நாள் அவங்க வந்து சும்மா போய் ஒரு டெம்பரவரியாக 2-3 நாளைக்கு டென்ட்டு மாதிரி போட்டு அதில் இருந்துட்டு அதுக்கப்புறம் காலி பண்ணிட்டு வரும்போது காலி பண்ணிட்டு அதை எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டு வந்துடுவாங்க. நீங்கள் வண்டியில் பார்த்துருப்பீங்க ஜாமான்களை, எல்லா ஜாமானும் இருக்கும். கேஸ்லேருந்து மசாலாலேருந்து தட்டு, அடுப்பு, உங்களுக்கு ஃப்ரிட்ஜு, ஸ்மால் ஃப்ரிட்ஜு எல்லாமே எடுத்துருக்காப்புல. சேரு கீரு எல்லாமே, தண்ணி முதற்கொண்டு நம்ம ஏற்றியாச்சு. இந்த தண்ணி டேங்க் எப்படின்னா 80 லிட்டர் தண்ணி. இது இப்போ என் முதலாளி ஒன்று கொண்டு போயிருக்காப்புல 80 லிட்டர். அதே மாதிரி இன்னொருத்தர் அவங்க ஃப்ரெண்டு ஒருத்தர் வருவாப்புல, அவர் வண்டியிலையும் தண்ணி டேங்க் இருக்கும். அப்படியே அவங்களுக்கு தேவையான தண்ணி எல்லாம் பார்த்து வச்சு இது பண்ணுறது. இதுதான் மக்களே, நம்ம முதலாளி போய் ஜாலியாக நம்ம எசமா வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வருவாப்புல. ஓகே, நம்ம இன்னொரு அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.